ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட திறமைக்கு கிடைச்ச ரெண்டாவது வாய்ப்புன்னு தான் சொல்ல முடியும். கலைஞர் டிவியில் வா தமிழா வா நிகழ்ச்சியில் எல்லாரும் என்னை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ நான் ரொம்ப லேட்டாக அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து சூழ்நிலை சரியில்லை. இப்போ இந்த வீடியோவில் என்னெல்லாம் நம்ம பார்க்க போகிறோன்னா, நான் வீட்டிலேருந்து கிளம்பி நிகழ்ச்சிக்கு எப்படி போனேன், அங்கே என்னெல்லாம் நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டேன். அதுக்கு காரணம் என்ன, எல்லாத்த பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல போகிறேன். நிகழ்ச்சி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 4 மணிக்கு எழுந்து பசங்களுக்கு தேவையான சமையல்லாம் செஞ்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட பசங்களை பார்த்துக்க சொல்லி ரொம்ப கெஞ்சினேன். அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணதால தான் என்னால் வர முடிஞ்சிச்சு. ஏன்னா அக்கா பிள்ளைங்க பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பட் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட பெருசாக ஜுவல்ஸ் அதெல்லாம் கிடையாது. மொட்டை அடித்ததால் முடியும் வளரல. ஸோ டிவி நிகழ்ச்சின்றதால ஜவுரி முடி வந்து வச்சுட்டு வர சொல்லி அவங்களே சொல்லியிருந்தாங்க. காஸ்டியூமும் அவங்களே சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணுமேன்னு சொல்லிட்டு ஜுவல்ஸும் ஜவுரி முடியும் அவங்கக்கிட்ட இருந்து நான் வாங்கிட்டு போனேன். காலையில் பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரியிலே கேப் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ஈஸியாகவும் இருந்துச்சு போயிட்டு வர்றதுக்கு. ஏன்னா வந்து பஸ் பார் எதுவுமே வந்து நம்ம செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களே கேப் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஷூட்டிங் எங்கே நடக்குதுன்னு சொல்லி. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, EVP film சிட்டியில் தான் நடக்குது. அது வரைக்குமே அவங்களே வந்து கேபில் கூப்பிட்டு போயிட்டாங்க. வழக்கம் போல் ஃபஸ்ட்டு டிவி ஷோலையும் இதே சேம் ரெஸ்டாரண்ட் தான் கூப்பிட்டு வந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரூம்லாம் கொடுப்பாங்க, குளிக்க வேணால் குளிக்கிச்சுக்கலாம். நான் வீட்டிலேருந்தே வந்து குளிச்சுட்டு ரெடியாகி வந்துட்டேன். ஸோ அங்கே போய் ஃபேஸ் மேக்கப் ஹேர் ஸ்டைல் மட்டும் பண்ணிக்கலான்னு காலையில் டிஃபன்லாம் அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. சாப்பாடு நல்லா இருந்துச்சு. எனக்கு ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நான் போனேன்னு பார்த்தீங்கன்னா, டாபிக் வந்து என் ஃபேமிலியோடே வந்து அட்டாச் ஆகிருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எனக்கு முந்தின நாள் தான் பல் வந்து ஆப்ரேஷன் பண்ணதால் முகம் ரொம்ப வீக்கமாக ஆயிடுச்சு. நிறைய பேசவும் முடியல. மைக்கை பிடிச்சி நிறைய பாயிண்ட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு கூட பல்லு வலி ரொம்ப உயிர் போகிற மாதிரி இருந்ததால் நான் பேசலை. அங்கவே வந்து மேக்கப் பண்ணி விட்டாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் என்னுடைய தலை வந்து சரியாக பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப வலி, பல்லு வலி அதிகமாக இருந்ததால் ஜவுரி முடியை டைட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டேன். ஷோவில் லைட்டாக கழண்டிக்கிச்சு. எனக்கு அதுவே வேறு கொஞ்சம் கஷ்டமாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபேஸ் மேக்கப்லாம் அழகாக தான் பண்ணாங்க.
இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச அண்ணா. அவர் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு டிவி ஷோ அப்போவே என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணார். கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு. நான் அப்போவே நினச்சம்மா உனக்கு நிறைய டிவி நிகழ்ச்சி வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு, அந்தளவுக்கு சூப்பராக பேசியிருந்தேன் ஜீ தமிழில் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போனாலுமே எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்னே தெரியல, ரொம்ப கேஷுவலாக ரொம்ப நாள் பழக்கப்பட்ட மாதிரி எல்லாருமே பேசுவாங்க. அது போல் தான் இவங்க லதா மேம். இவங்க வந்து பஸ்ஸில் தான் எனக்கு பழக்கமானாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து பஸ்ஸில் தான் பழக்கமானாங்க. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக பேசினாங்க. என்னன்னு தெரியல, என் கூட வந்து ரொம்ப அட்ராக்டிவாக எல்லாருமே மிங்கிள் ஆகிடுவாங்க சின்ன பிள்ளையிலேருந்தே. அது ஒரு ப்ளஸ் என்கிட்ட இருக்குது. கொஞ்ச நேரம் பழகுனாலும் என்னை யாருமே மறக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு நான் அன்பாக இருப்பேன். ஆனால் என் லைஃப் மட்டும்தான் இப்படி ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி நான் போகிற இடமும் சரி, படித்த இடமும் சரி, வளர்ந்த இடமும் சரி, எல்லாருமே என் கூட அன்பாக இருப்பாங்க. யாருமே வெறுத்ததில்லை. என்னோடய லைஃப்பை சொல்லி மட்டும்தான் யூடியூப்பில் இவ்வளோ பேர் என்னை வெறுக்கிறீங்க. இருந்தாலும் நீங்களும் ஒரு நாள் புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா எல்லாருக்கும் வந்து வாழ்க்கை நல்லா அமைஞ்சிடாது. என்னை மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. அவங்க வந்து வெளியே வரும்போது கொஞ்சமாவது அவங்கள கஷ்டப்படுத்தாமல் பாராட்ட கற்றுக்கோங்க. அது வந்து என்னை மாதிரி பெண்களை பாதிக்கப்படாமல் இருக்கும், ஒரு ஊக்குதலாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் போடக்கூடிய லைக் மூலிமா மட்டும்தான் யூடியூப்பில் நான் வெளியே வர முடியும். இதை நான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ தான் யாமினி சிஸ்டர் சொல்லிட்டு எனக்கு பழக்கமானாங்க. அவங்கள நான் முன்னாடி பார்த்ததில்ல, பேசினதில்லை. ஷோ அப்போ வந்தப்போ கொஞ்சம் தெரியும், இவங்க யூடியூப் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி, மினி விளாகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வச்சுருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். அவங்கக்கிட்டே கொஞ்சம் பழக்கமாகிக்கிட்டேன். அவங்க ரொம்ப அன்பான தோழியாக இருந்தாங்க, நல்லா பேசினாங்க, நல்ல தெளிவு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு நாலேஜான பர்சன், எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சி. ஸோ அவங்க கூடயும் நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். அவங்க எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டும் பண்ணாங்க. நான் போட்டிருக்க செயின் வந்து சிஸ்டர் தான் எனக்கு கொடுத்தாங்க. அது எனக்கு ஹாப்பியாகவும் இருந்துச்சு. ஏன்னா வெறும் தாலி கயிறோடு தான் இருந்தேன். ஆனால் வந்து கூட எதாவது போட்டுக்கோமா ஷோக்கு போகிறல அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டேன். பட் இந்த மேக்கப் வந்து என்ன தான் பண்ணாலும் ஃபேஸ் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் கண்டுபிடிங்க, ஃபேஸில் ஏதோ ஒரு குறை இருக்குது. அது எதனா மனக்கவலை தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. பல்லு வலி ஒரு சைடு அதிகமாக இருந்தாலும் வீட்டு பிரச்சனை ரொம்ப அதிகம். அதனால் முகம் வந்து கலையாகவே தெரியல. நீங்கள் வந்து ஜீ தமிழ் ஷோவில் இருக்கக்கூடிய முகத்தையும் கலைஞர் டிவியில் இருக்க முகத்தையும் நல்லாவே பாருங்கள், கலையாக தெரியாது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, டாபிக் வந்து நான் எந்த சைடு பேசுகிறேன்னா, திருமணம் வந்து ஒரு வாட்டி தான், ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கக்கூடாது அப்படின்ற சைடில் நான் வந்து பேசுகிறேன். ஸோ இது வந்து அகெயின்ஸ்ட். எப்பயுமே எதிர் தலைப்புன்னு ஒன்று நம்ம சூஸ் பண்ணும்போது அது எப்பயுமே பார்த்திங்கன்னா ஷோவில் ஜெயிக்காது. மோஸ்ட்லி வந்து சப்போர்ட்டாக இருக்க டீம் பக்கம்தான் நடுவருமே அதிகமாக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி தான் ஷோ வந்து போச்சு. ஷோ வந்து போகும்போதே எனக்கு கொஞ்சம் போர் அடித்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். எதனால் பார்த்தீங்கன்னா, எங்கள் சைடில் இருக்கவங்க யார் என்ன பேசினாலுமே அதுக்கு வந்து ஆரி ப்ரோ வந்து கொஞ்சம் கூட சப்போர்ட்டே இல்லை. ஏன்னா தலைப்பு அப்படி தான். ஏன்னா ஒருத்தவங்க லைஃப் சரியில்லைன்னா கண்டிப்பாக வந்து திருமணம் செஞ்சுக்கலான்றதான் நல்ல விஷயம் கூட.
எனக்கு வந்து இந்த சைடு வந்ததுக்கான ரீசன் என்னென்னா, இங்கே வந்து ஆள் பத்தலைன்ற ஒரு மெயின் ரீசன் இருந்துச்சு. ஸோ அதனால் அவங்க கொடுக்குற தலைப்பே நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓகே சொல்லிக்கிட்டேன். எங்கே போனாலும் நம்ம பெஸ்ட்டாக பேசுவோம். பட் இது என் லைஃபோடு அடாப்ட் ஆனதால் என்னால் அதிகம் பேச முடியல. காமனான டைப் ஏதாவது டாபிக் கொடுத்துருந்தாங்கன்னா நான் நல்லா பேசியிருந்திருப்பேன். ஸோ செட்டெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு பயமோ பதட்டமோ எதுவுமே கிடையாது. எதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். அதனால் நான் இதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்துப்பேன், பயப்பட மாட்டேன், தைரியமாக பேசுவேன். எந்த ஒரு மேடையாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஷோவாக இருக்கட்டும், நான் கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேன். நான் நிறைய விஷயம் பேசியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஷோ முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் டேரக்டருக்கு கால் பண்ணி அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிவிடுங்க அப்படின்னு நானே ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிட்டேன். அது எதனால் பார்த்தீங்கன்னா நான் ஃபேமிலி ரிலேட்டடாக கொஞ்சம் நிறையா பேசியிருந்தேன். அது எல்லாமே கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக போடுங்கன்னு நானே சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா டிவியில் என்னக்கா ரொம்ப கம்மியாக காமிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. அது இந்த ரீசனால தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா ஃபுல் டீட்டெயிலும் நான் வந்து மோஸ்ட் ஆஃப் சொல்லிட்டேன் ஷோவில். அது ரொம்ப எமோஷ்னலாக ஆயிடுச்சு. அவங்க போடுறேன்னாங்க, நான் தான் வேண்டான்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டேன். ஏன்னா வந்து ஃபார்ம் கொடுப்பாங்க. ஃபார்ம் கொடுக்கும்போது நம்ம சைன் பண்ணிவிடுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலிக்கு இந்த நிகழ்ச்சி மூலயமா உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்துச்சுன்னா அதுக்கும் நிகழ்ச்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி நம்மகிட்ட சைன் வாங்கிக்குவாங்க. ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் பதட்டம் இருந்ததால் நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன். அவங்களுமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் போகும்போது நமக்கு நிறைய தொடர்புகள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த லெவல் அடுத்த லெவல் போகிறதுக்கு யாராவது என்ன பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் வருவாங்க, நிறைய பொசிஷனில் இருக்கவங்களாம் வருவாங்க, நிறைய எப்படி சொல்கிறது ஜாபில் இருக்கவங்களும் வருவாங்க. அவங்களெல்லாம் கான்டாக்ட் பண்ணி நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஒரு நல்ல ஊக்கமாக இருக்கும். இதுக்கு நமக்கு எதாவது காசு தருவாங்களா அப்படின்னு பார்த்திங்கன்னா எந்த காசும் தர மாட்டாங்க. நம்மளுடைய சொந்த பணத்தை செலவு பண்ணி தான் போயிட்டு வரணும். எந்த காசு அதெல்லாம் இல்லை. நம்ம போயிட்டு வந்தால் நம்ம கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். அது மூலயமா நம்ம யூடியூப் சேனலோ, சில பேருக்குலாம் வந்து இது ஒரு ஃபேஷனாக இருக்கும். சில பேருக்கு வந்து நிஜமாலுமே நல்ல கருத்துக்களை மக்களுக்கு சொல்லணும்னு நினைப்பாங்க, அதுக்காக நிகழ்ச்சிக்கு போவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் தானே தவிர அது தவிர்த்து டிவி சைட்லேருந்து நமக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. இது நிறைய பேர் கேட்டிங்க, அவங்களுக்காக நான் சொல்கிறேன், சரிங்களா? நீங்களும் டிவி நிகழ்ச்சியெல்லாம் போயிட்டு வரணும்னா நீங்கள் உங்கள் சொந்த பணத்தை போட்டு தான் நீங்கள் போயிட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் இதில் செலக்ட் ஆகிறதுலாம் ரொம்ப ஈஸியான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். தைரியமாக பேசுனா போதும். டிவிக்கு கீழேயே நம்பர்லாம் கொடுப்பாங்க, அதுக்கு கால் பண்ணால் போதும். நாங்கள் வந்து லாஸ்ட் டைம் போனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஒன்றா போயிட்டு வந்தோம். இந்த வாட்டி தனியாக போனாலுமே என் பக்கத்தில் இருக்க பாப்பா வந்து எனக்கு தெரிஞ்ச பிள்ளை தான். நாசா சயின்டிஸ்ட், அவார்டெல்லாம் நிறையா வாங்கியிருக்காங்க. அப்துல் கலாம் சார் கிட்டலாம் அவார்டு வாங்கியிருக்காங்க. நான் படித்த காலேஜுக்கு பக்கத்து காலேஜ் தான். ஸோ பஸ்ஸில் பார்த்த உடனே என்னாண்ட ஓடி வந்துட்டாங்க. எனக்கு அது ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த பிள்ளை வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டு அக்கா நீங்களா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு லக்கு ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போனாலுமே யாராவது ஒரு தெரிஞ்சவங்க என் கூட இருப்பாங்க, அது எனக்கு ஹாப்பியாக இருக்கும்.
அதுக்கப்புறம் நிகழ்ச்சியெல்லாம் முடித்து ஈவினிங் ஆயிடுச்சு, 5 o'clock ஆகிடுச்சு. ஜீ தமிழ் முடியும் போது 3 மணிக்கு கடகடன்னு போயிடுச்சு அந்த டாப்பிக்கு. இந்த டாபிக் கொஞ்சம் அப்படியே பொறுமையாக இழுத்துக்கிட்டே போச்சு. ஆரி ப்ரோவால் சமாளிக்கவே முடியல, அந்தளவுக்கு இழுத்துட்டு அடிச்சுட்டு மாஞ்ச மாதிரி இருந்துச்சு. மைக்கெல்லாம் கிடைக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இதில். ஏன்னா நம்ம கேட்டு கேட்டு வாங்கணும். ஜீ தமிழில் அப்படி கிடையாது, எல்லாருக்குமே கரெக்டாக ப்ராப்பராக கொடுப்பாங்க, போகும். இதில் வந்து நம்மளாம் வாண்டடாக கேட்டு கேட்டு பேசணும் கலைஞர் டிவியில் பொறுத்தளவுக்கு. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் வந்து எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு. அப்புறம் வீட்டுக்கு நான் கிளம்பி வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், வரும்போது பயங்கர டிராஃபிக்கு, 8 மணி ஆகிடுச்சி. காலைல 4 மணிக்கு கிளம்பி ஈவினிங் 8 மணிக்கு ஆகிடுச்சி. இதோட எஃபெக்ட் பார்த்திங்கன்னா நான் இந்த அளவுக்கு யாருக்கும் இன்னும் தெரியவே வரலை. நான் நினச்ச டிவிக்கெலாம் போயிட்டு வந்தால் நம்ம ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடுவோன்னு. ஏன் தெருவில் இருக்கவங்களுக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ் நான் டிவியில் போய் பேசிட்டு வந்தது. என்ன பண்ணுறதுன்னு நினச்சி ஃபைனலாக கூடுவாஞ்சேரி வந்து வீட்டுக்கு அப்படியே வந்துட்டேன். இப்படி தான் வந்து என்னோடய நிகழ்ச்சி போச்சு. பாய்.